தேவை, ஆனால் கல்வி உன்னை பாதுகாக்கும் சொன்னார். எவ்வளவோ விஷயங்களை தொகுத்து சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு ஞான ஒரு பாசறையாக விளங்கக்கூடிய ரஹ்மானியாவை நீங்கள் பாக்கியமாக கருத வேண்டும் என்று உங்களிடத்தில் மிக்க அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய வளர்ச்சியிலே நாங்கள் என்ன அதிர்த்து செய்யணும், ஒவ்வொரு ஆட்களும் இங்கே நிறைய பெருமக்கள் வசதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் பொருளாதாரத்திலும் எல்லா காரியத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை செய்ய வேண்டும். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இங்கே உள்ள பெருமக்கள் அதரத்தோடு உள்ள ஆட்கள்கிட்ட வந்து கேட்கணும். நீங்கள் நாங்கள் என்ன இது அசரத்து எதுவும் எங்கிட்ட சொன்னாங்கன்னு நினைக்காதீங்க. அசரத்து எங்கிட்ட அது விஷயமா ஒன்றும் பேசவே இல்லை. இங்கே உள்ள பெருமக்கள் கேட்க வேண்டும். அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க பேணுதலின் அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் நமக்கு சில கடமைகள் உண்டு, நமக்கு சில கடமைகள் உண்டு. அந்த காரியத்தை நாம் கேட்டு செய்ய வேண்டும். இன்னைக்கு உலகத்திலே கெய்ரோ யூனிவர்சிட்டி இருக்குது, அஸ்ஹர் யூனிவர்சிட்டி இருக்குது. 5 லட்சம் மாணவர்கள் ஓதுகிறார்கள். 12,000 உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள். முதரசீன்கள் 12,000 பேர் இருக்கிறாங்க. 5 லட்சம் மாணவர்கள் ஓதுகிறார். எங்க துட்டு சேர்த்தா வச்சிருக்கிறாங்க? பொருளாதாரம் என்ன? இது போல் உள்ள நன்மக்கள் தான் தங்களுடைய இந்த பொருளாதாரம் காலமெல்லாம் பயனுள்ளதாக ஆக வேண்டும் என்று அவர்கள் செய்த அந்த நன்முயற்சியினுடைய விளைவுதான். அதனாலே பட்டம் பெற்ற அருமையான இந்த மாணவர் அவங்க தான் இந்த இப்பொழுது உள்ள கதாநாயகர்கள். அல்லாஹு தாலா அவருடைய இல்மிலும் அவங்களுடைய வாழ்விலும் அவங்களுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை செய்தருள் புரிவானாக. அல்லாஹு தாலா இந்த ஸ்தாபனத்தை நிலைபெறச் செய்தருள்வானாக. இதற்காக மென்மேலும் உயர்வுக்காக என்னென்ன முயற்சிகள் செய்யப்பட வேண்டுமோ அதையெல்லாம் நன்மக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி இன்னும் இது மேம்படுவதற்கு கல்வியிலே அதனுடைய தரத்திலே இன்னும் என்னவெல்லாம் உயர்வை பெற வேண்டுமோ அப்படிப்பட்ட உயர்வை பெறுவதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானா. அவருடைய அதிர்பிறந்த எதிர்த்து அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா. அவர்களுக்கு நல்ல ஆஃபியத்தை அல்லாஹ் தந்தருள்வானா. அவருடைய துன்யா ஆகிராவின் காரியங்களை அல்லாஹ் எல்லா நிலையிலும் மேன்மையானதாக ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு, அதற்கு அவர்கள் என்னால் ரொம்ப பிரியமுள்ளவங்க. நான் சாதாரணமான ஆள், கல்வியில ரொம்ப குறைஞ்சவன், சும்மா பணிவுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சாதாரணமான ஒரு நிலையில் உள்ளவன் தான். ஆனால் அதிர்த்து போன்ற பெருமக்களுடைய நன்மக்களுடைய துவா இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனாலே அதையும் நீங்கள் ஹஜ்ரத் அவர்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவானா.